அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தவெகவின் முதல் கட்ட வேட்பாளர்களின் பட்டியல் வெளியீடு. திருச்செங்கோடில் போட்டியிடும் அருண்ராஜ். தமிழக வெற்றிக் கழகம் தமிழகத்தில் புதியதாக தொடங்கப்பட்ட கட்சியாக இருந்தாலும் கூட இவர்களுக்கு நாளுக்கு நாள் செல்வாக்கு அதிகரித்த வண்ணம் இருந்து வருகிறது. இருவரும் கட்சிகளான அதிமுக திமுகவை எதிர்த்து போட்டியிடும் அளவிற்கு வலிமையான ஒரு கட்சியாக உள்ளது. அதற்கு காரணம் விஜய்க்கு இருக்கக்கூடிய ரசிகர்களினுடைய பட்டாளம். இளைஞர் படை விஜய் பக்கம் இருப்பதனால் அவர் கூறாமலேயே கூட்டம் கூடிவிடுகிறது. மற்ற கட்சிகள் ஒரு பொது நிகழ்ச்சி நடத்தும் பொழுது கோட்டரும் கோழி பிரியாணியும் கொடுத்து தொண்டர்களை அழைத்து வருகிறார்கள். அதே சமயத்தில் விஜய் அவர்கள் வேண்டாம் என்று கூறினாலும் தொண்டர்கள், பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் என பாகுபாடின்றி அனைவரும் கூடிவிடுகிறார்கள். இதுதான் விஜயின் பலமாக பார்க்கப்பட்டு வருகிறது. வரும் தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் தமிழகத்தில் இரண்டாவது ஒரு பெரிய கட்சியாக உருவெடுக்கும் என்றும் கருத்து கணிப்புகள் கூறுகிறது. ஏற்கனவே இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய அதிமுக மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்படும் என்றும் மீண்டும் திமுக தான் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் திமுக தனிப்பெரும் கட்சியாக உருவெடுக்க முடியாது, தொங்கு சட்டமன்றமே தமிழகத்தில் இந்த தேர்தலில் உருவாகும் என ஒரு சில கருத்து கணிப்புகள் கூறி வருகிறது. இதன் அடிப்படையில் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய பல்வேறு கூட்டங்கள் அவ்வப்பொழுது முடக்கப்பட்டு வருகிறது. காரணம், கரூர் பெருந்துயர சம்பவத்திற்கு பின்பு விஜய் செல்லக்கூடிய இடங்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு நிறைய கெடுபிடிகள் விதிக்கப்படுகிறது. இதனால் அவர்கள் திட்டமிட்ட பல கூட்டங்கள் ரத்து செய்யப்பட்டு விட்டது. தற்பொழுது பெரும் முயற்சிக்கு பின்பு தமிழகத்தில் மீண்டும் செங்கோட்டையனின் தலைமையில் ஈரோட்டில் ஒரு பெரும் பொதுக்கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வரும் டிசம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி இந்த பொதுக்கூட்டம் நடைபெறும் என தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பொதுக்கூட்டத்தை தடுப்பதற்காக ஆளும் திமுக அரசும் பல்வேறு தரப்பினரும் பல்வேறு விதங்களில் முயற்சி செய்தும் முடியவில்லை. பழுத்த அரசியல் தலைவரான செங்கோட்டையன் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்த பின்பு தமிழக வெற்றிக் கழகத்தின் பலம் கூடியுள்ளதாக சொல்லப்படுகிறது. மேலும் விஜய்க்கு இவரது ஆழ்ந்த அரசியல் அறிவு தேவைப்படுகிறது. இதன் மூலம் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய செல்வாக்கு தமிழகத்தில் மேலும் உயரும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய வேட்பாளர்கள் பட்டியல் ஏற்கனவே தயாரிக்கப்பட்டு விட்டது. இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்குமான வேட்பாளர்களை ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தயாரித்து விட்டார். ஒரு தொகுதிக்கு நான்கு வேட்பாளர்கள் வீதம் தயார் செய்யப்பட்டு விட்டது. இந்த நான்கு வேட்பாளர்களில் இறுதியாக யார் போட்டியிடுவார்கள் என்பதை விஜய்தான் அறிவிப்பார் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. தமிழக வெற்றிக் கழகம் வேட்பாளர் தேர்வை மூன்று வகைப்படுத்தியுள்ளதாக சொல்லப்படுகிறது. அறுபது சதவீத தொகுதிகள் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர்கள், முக்கிய நிர்வாகிகளுக்கு வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. நாற்பது சதவீத தொகுதிகள் மாற்றுக் கட்சியிலிருந்து தமிழக வெற்றிக் கழகத்திற்கு வரக்கூடியவர்கள் மற்றும் தமிழக வெற்றிக் கழகத்தில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களுக்கு வழங்க இவர்கள் திட்டமிடப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதன் அடிப்படையில் முதல் கட்டமாக இருபது வேட்பாளர்களின் பட்டியலை விஜய் அவர்கள் அறிவிக்க திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இவர்கள் அனைவருமே தமிழக வெற்றிக் கழகத்தில் இருக்கக்கூடிய முக்கிய மாநில நிர்வாகிகள் என்று சொல்லப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு தொகுதியில் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளரான திரு அருண்ராஜ் அவர்கள் போட்டியிடுவார்கள் என சொல்லப்பட்டுள்ளது. இதன் மூலம் முதற்கட்ட வேட்பாளர்களின் பட்டியலை விஜய் அவர்கள் அறிவிக்க உள்ளார். அதனைத் தொடர்ந்து பகுதி பகுதியாக அந்தந்த தொகுதிகளுக்கான வேட்பாளர்களின் பட்டியலை அறிவிப்பார். இதன் மூலம் வேட்பாளர்கள் இப்பொழுதே தொகுதிகளில் இறங்கி வேலை செய்ய ஏதுவாக இருக்கும். மேலும் பிரச்சாரத்திற்கும் இது உதவும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. தொகுதிக்கு இரண்டு கோடி வீதம் செலவு செய்ய தமிழக வெற்றிக் கழகம் திட்டமிட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதன் அடிப்படையில் வரும் காலங்களில் பகுதி பகுதியாக வேட்பாளர்கள் அறிவிக்கப்படுவார்கள். அது மட்டும் இல்லாமல் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய சின்னத்தையும் தேர்தல் ஆணையம் ஒதுக்கிவிட்டது. வரும் ஈரோடு பொதுக்கூட்டத்தில் விஜய் அவர்கள் அந்த சின்னத்தை முறைப்படி அறிவிப்பார் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. தமிழக வெற்றிக் கழகம் வரும் தேர்தலில் தமிழகத்தில் மிகப்பெரிய உந்து சக்தியாக மாறும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. நன்றி.